பீகார் ஆளுநருடன் அம்மாநில முதலமைச்சர் நிதிஷ்குமார் சந்திப்பு. பீகார் ஆளுநரை சந்திக்க முதலமைச்சர் நிதிஷ்குமார் நேரம் கேட்டிருந்த நிலையில் தற்போது அவரை நிதிஷ்குமார் சந்தித்துள்ளார். கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் வசந்தி இணைப்பில் காத்திருக்கிறார். வசந்தி, இது குறித்த விவரங்கள்.
பீகார் ஆளுநர் இடம் தற்போது முதலமைச்சராக இருக்கக்கூடிய நிதிஷ்குமார் வந்து நேற்றைய தினமே வந்து குடியரசு ஆளுநரிடம் வந்து நேரம் கேட்டிருந்தார் சந்திப்பதற்காக. தற்போது பாட்னாவில் இருக்கக்கூடிய ஆளுநர் மாளிகைக்கு சென்று ஆளுநரை நிதிஷ்குமார் வந்து சந்தித்து அந்த பேச்சுவார்த்தையான பேச்சுகள் வந்து நடந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக அவருடைய பதவி விலகல் குறித்தும் பெரும்பான்மைக்கான பெரும்பான்மை நிரூபிப்பதற்கான விஷயங்களையும் வந்து ஆளுநரிடம் கூறுவார் என கூறப்படுகிறது. அதாவது இப்ப ஆளும் இருக்கக்கூடிய நிதிஷ்குமார், அது ஆர்ஜேடி, காங்கிரஸ், இடதுசாரிகள் கூட்டணி வந்து தற்போது பீகாரில் வந்து ஆட்சியில் இருக்கிறது. இதற்கு பெரும்பான்மை இப்போ ஒருவேளை நிதிஷ்குமாருடைய விலகல் வந்து உறுதியான பட்சத்தில் ஆர்ஜேடிக்கும் இடதுசாரி காங்கிரஸ் இந்த கூட்டணிக்கு, ஏன்னா நம்ம பீகார்ல முதல்ல நம்ம பார்க்கும்போது இங்க 122 பெரும்பான்மைக்கு தேவை அப்படின்ற தொகுதிகள் வந்து தேவை அப்படின்னு நம்ம கூறப்பட்டது. அந்த அடிப்படையில பார்க்கும்போது ஆர்ஜேடி அந்த கூட்டணிக்கு 8 இடங்கள் தேவைப்படுது. அப்போ மற்றொரு புறம் 8 இடங்கள் தேவைப்படும் பட்சத்துல அவங்க மற்ற இதர கட்சிகள், ஓவைசியோட கட்சிகள், மற்ற கட்சிகளோட பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க. அவங்களோட ஆலோசனை கூட்டம் ஒரு புறம் நடந்துட்டு இருக்கு. இன்னொரு புறம் நிதிஷ்குமார் அவருடைய எம்எல்ஏக்கள் 45 பேர் இருக்காங்க. பாஜகவுடன் சேர்க்கும் போது பாஜகவோட எம்எல்ஏக்கள் வந்து 78 பேர் இருக்காங்க. இவங்களோட கூட்டணியில மொத்தம் பார்க்கும்போது பெரும்பான்மைக்கும் அதிகமான ஒரு இடங்கள் இருக்கு, அதாவது 123 இடங்கள் இருக்கிறது. அந்த அடிப்படையில தற்போது ராஜினாமா கடிதம் கொடுத்துவிட்டு அதே தினமே, அதாவது இன்று மாலைக்குள்ளே முதலமைச்சராக பாஜக ஆதரவுடன் கூட்டணி அமைத்து ஆட்சி அமைப்பதற்கான உரிமையும் கோர இருப்பதாகவும் தகவல்கள் இருக்கிறது. இன்னொரு புறம் பாஜக தரப்புல நிபந்தனையுடன் நிதிஷ்குமாரை கூட்டணியில் இணைப்பதற்கான அந்த விஷயங்களும் வந்து ஒரு புறம் பேச்சுவார்த்தைகள் வந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த பேச்சுவார்த்தைகளின்படி பார்த்தோம்னா இன்னைக்கு மாலைக்குள்ள ஏதோ ஒரு முடிவு, அதாவது ஆர்ஜேடி அவர்கள் மற்ற சிறு கட்சிகளுடன் கூட்டணிகளோட பேச்சுவார்த்தை இருக்குமா, பெரும்பான்மை நிரூபிப்பார்களா, அல்லது நிதிஷ்குமார் பாஜகவுடன் கூட்டணி அமைத்து பெரும்பான்மையை நிரூபிப்பார்களா அப்படின்ற ஒரு சிக்கல்கள், ஒரு குழப்பங்கள் இன்னும் நடந்து கொண்டிருக்கிறது. இன்று மாலைக்குள் அதற்கான தீர்வுகள் எட்டப்படும் என தான் சொல்றேன்.
தங்களது தகவல்களுக்கு நன்றி வசந்தி.